என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது! இவ்வழியாகத்தானே ஓடி வந்தான், எங்கு சென்று விட்டிருப்பான்? இந்த கானகத்து வழியாகத்தான் ஓடி வந்தான். இங்குதான் எங்கேயாவது இருப்பான். இந்த திருவேலாங்காட்டில் தான் எங்கேயாவது இருப்பான். அவன் எங்கிருந்தாலும் விட மாட்டேன். தேடி பார்க்கிறேன், ஓடுகிறேன், தேடுகிறேன்.
அந்த பத்மாசுரனை என்னிடத்திலே வரத்தை வாங்கிவிட்டு என் சிரசிலே கரத்தை வைக்க வருகின்றான். எப்படியாவது இவனிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டுமே. ஆமாம், அதோ பார்த்தால் திருவேலங்காடு இருக்கின்றது. அந்த திருவேலங்காட்டுக்குள்ள சென்று ஐவேலங்காய்க்குள் நாம் ஒளிந்து கொள்ளலாம். நாராயணா,
நாராயண சக்கரபாணி நான் சர்வலோகங்கள் புகழும் சக்கரபாணி நான் சர்வலோகங்கள் புகழும் சக்கரபாணி நான் அக்கிரமங்கள் செய்பவரை ஒழித்தேன், ஆகமதாகிடும் அன்றோடு அழித்தேன். அக்கிரமங்கள் செய்பவரை ஒழித்தேன், ஆகமதாகிடும் அன்றோடு அழித்தேன். வணக்கம். நானோ இந்த வைகுந்தத்திலே லட்சுமி நாராயணா வைத்து வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் என் மைத்துனரோ பத்மாசுரத்தை அகப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது இப்படி சென்று என் மைத்துனை காப்பாத்தே வருகிறேன். மைத்துனா, மைத்துனா.
ஆஹா, மங்களமேளம் பொங்கி முழங்கிட மணமகள் வந்தாள் தங்க தேரிலே. அவள் மல்லிகை பூவில மெல்லிய மாது நிறைந்து விட்டாளே மணப்பேரிலே. கல்யாண ஊர்வலம் ஆயிரம் லலலா லலலா லலலா.
அவள் அண்ணனை பின்னலிட வந்தாளாம். அவள் அண்ணனிடம் கண்ணிரண்டை தந்தாளாம். அவள் அண்ணனை பின்னலிட வந்தாளாம். அவள் அண்ணனிடம் கண்ணிரண்டை தந்தாளாம். அந்த அங்கைய கண்ணீரை பார்த்து அண்ணன் சங்கதி சொன்னதை கேட்டு நெஞ்சம் துள்ளி எழுந்தது பார்த்து அதை தொட்டிலே தாலாட்டு. அவள் அத்தை மகள் ரத்தினத்தை பெற்றாளாம். அவள் அண்ணன் மகன் கண்ணனுக்கே விட்டாளாம். ரத்தினத்தை பெற்றாளாம். அவள் அண்ணன் மகன் கண்ணனுக்கே விட்டாளாம். அந்த அங்கைய கண்ணீரை பார்த்து அண்ணன் சங்கதி சொன்னதை கேட்டு நெஞ்சம் துள்ளி எழுந்தது பார்த்து அதை தொட்டிலே தாலாட்டு. வணக்கம். பார்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனாகிய நான், லட்சுமி சமேதனாகிய நான், நாராயணனாகிய நான் இப்பொழுது எதற்காக இந்த பெண்ணாக வடிவெடுத்து வந்திருக்கிறேன்? படுவாவி பத்மாசுரன் என் மைத்துனராகிய சிவபெருமானிடத்திலே கேட்கக்கூடாத வரத்தை கேட்டு பெற்றுக் கொண்டான். எப்படி? அவனுடைய வலதுகரத்தை யார் தலை மீது வைத்தாலும் அச்சனமே அவர்கள் பற்றி எறிந்து சாம்பலாக போக வேண்டும் என்று வரத்தை கேட்டு பெற்றுக் கொண்டான். வரத்தை பெற்றவன் வல்லமையோடு இந்த வையகத்திலே வாழ்வதை விட்டுவிட்டு வரம் கொடுத்த வள்ளலாகிய சிவபெருமான் தலையிலேயே கையை வைக்க துணிந்து விட்டான். இப்பொழுது இந்த உலகத்திற்கே படியளக்க வேண்டிய பரமன் எங்கே இருக்கிறார்? பத்மாசுரனுக்காக பயந்து அலைந்து திரிந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். என் மைத்துனரை காப்பாற்றுவதற்காகவும் அரக்கனை அழிப்பதற்காகவும் மகாவிஷ்ணுவான நான் இப்பொழுது பெண்ணாக வடிவெடுத்து வந்திருக்கிறேன். இப்பொழுது சென்று அரக்கனின் முன்னில் தோன்றி அவனை அழிப்பதற்கு வழி தேட வேண்டும்.
என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்காக பயந்து வழியாக ஓடி வந்தவன் எங்கு சென்று விட்டான் என்று தெரியவில்லையே. இந்த திருவேலாங்காட்டில் தான் இருப்பான் என்று இவ்வளவு தூரம் சுற்றி கொண்டு வருகிறேனே.
என்னை ஏமாற்ற அவனால் முடியுமா? என் அருமை பெருமை, என் வீரம், என் விவேகம், என் ஆற்றல், என்னுடைய அறிவு தெரியாமல் எங்கேயோ ஒளிந்து கொண்டிருக்கிறான். கேவலம் மூவருக்கும் தலைவன் முக்கன் படைத்த பரமன் எனக்காக பயந்தா இப்படி ஏனத்தனமாக ஓடுவான். அவன் என்ன செய்வான் பாவம்? எனக்கு அவன் கொடுத்த வரம் அப்படிப்பட்ட வரம். எங்கே நாம் இவனிடத்தில் அகப்பட்டால் நாம் உயிர் போய்விடுமோ என்று எனக்காக அஞ்சி பயந்து ஓடி இருக்கிறான். ஆனாலும் அவன் எங்கு சென்றால் நான் விடுவேனா? விடமாட்டேன், விடமாட்டேன். அவன் கொடுத்த வரம் பலிக்காமல் போனால் நான் எதற்காக இப்படி கற்பகோடி காலமாக கடுமையாக தவம் இருந்தேன்? மரத்தடியில் அமர்ந்து நான் ஆண்டவா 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 என்று மரம் போல அந்த ஆண்டவன் வர வேண்டும், வரத்தை பெற வேண்டும் என்று எதற்காக வரம் தவம் இருந்தேன்? இத்தனை எந்த நிலைக்கு மாறு என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். ஆம், அதற்காக நான் என்ன செய்ய போகிறேன்? அவன் என்ன என்னவோ நினைத்து விட்டான். இவன் இந்த கானகத்தை நாம் ஒளித்துக் கொண்டால் கண்டுபிடிக்க முடியாது என்று. ஏ, நான் பல உருவம் எடுக்கக்கூடியவன். எந்த விதத்தில் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட உருவம் வேண்டுமானால் எடுக்கலாம் என்ற திறன் படைத்தவன். அப்படி இருக்க இப்பொழுதே ஒரு பெருத்த ராட்சச வெள்ளாடாக உருமாறப் போகிறேன். உருமாறி இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய இலை, காய், பூ, பிஞ்சு, மரம், செடி, கொடி, தழை எல்லாவற்றையும் மேய்ந்து விடுகிறேன். அப்படி மேய்ந்து விட்ட பிறகு இந்த கானகமானது வெளிச்சமாகிவிடும். அப்படி வெளிச்சமாகிவிட்டால் அவன் எங்கிருக்கிறான் என்று எளிமையாக கண்டுபிடித்து விடுவேன். இப்பொழுதே ராட்சச வெள்ளாடாக உருமாறுகிறேன்.
ஆஹா, பத்மாசுரனின் ஆணவத்தை பார்த்தாயா? என் சிவபெருமான் மைத்துனன் அந்த பத்மாசுரனுக்காக பயந்து இந்த திருவேலங்காட்டிலே ஐவேலங்காய்க்குள் மறைந்து கொண்டிருந்தான். ஆனால் இந்த ஐவேலங்கா தோப்பையே அழிக்க வேண்டும், காற்றை அழித்து என் மைத்துனரை அழிக்க வேண்டும் என்று ராட்சச வெள்ளாடாக உருமாறி வருகிறாரே. விடமாட்டேன், விடமாட்டேன். இவ்வழியாக தானே வர வேண்டும். வரட்டும், கவனிக்கலாம்.
ஆஹா, என்ன இது ஆச்சரியம்! யாரோ ஒரு பெண் மிகவும் அழகாக இந்த கானகத்தில் நம் கண் எதிரே தென்படுகிறாள். மீண்டும் உருவத்தை மாற்றி இந்த பெண்ணை அனுபவித்து விட்டு அதன் பிறகு அவன் எங்கிருக்கிறான் என்று பார்க்கலாம். மீண்டும் நான் பத்மாசுரனாக உருமாறுகிறேன். ஆஹா, அடடா, என்ன அழகு, என்ன அழகு! இப்படிப்பட்ட அழகு வாழ்ந்த பெண்ணா? ஆஹா, பெண்ணே, கண்ணே, மணியே, கற்கண்டே, இவ்வளவு அழகாக இருக்கிறாயே, நீ யாரு, உன் பேர் என்ன?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? என்ன பத்தி நீங்க ஏன் கேக்குறீங்க? வழிவிடுங்க, நான் போகணும்.
இல்லை, வழியில விட முடியாது. இவ்வளவு அழகா இருக்கிற பேரை சொல்ல, நீ யாருன்னு.
என் பேரை நீங்க ஏன் கேக்குறீங்க?
பேரைத்தானே கேட்கிறார், என்ன கேட்ட? இவ்வளவு அழகாக இருக்கிறாயே, உன்னை பார்த்த உடனே எனக்கு என்ன ஆனது தெரியுமா? மோகம் பிறந்து விட்டது, காதல் மோகம் பிறந்து விட்டது. அருகில் வந்து கட்டி அணைத்து அத்தான் என்று ஆசை தீர ஒரு முத்தம் கொடுத்தாய் என்ன?
மொத்தமா?
ஆமா.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது. வழிவிடுங்க, நான் போகணும்.
இல்லை பெண்ணு, உன்னை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? வண்டு மொழி தனைய குந்தல் மதன பண்டாரவல்லி கண்டையோடு ஒத்த கண்ணால் கிளிமொழி வாயனூரல் கற்கண்டோ சர்க்கரையோ கனியோடு கலந்த பாகம் அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமுதம் என்று அளிக்கலாமே. கண்ணே, கல்லையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்க சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே, காதல் வலை வீசுதே.
ஐயோ, வழிவிடுங்க, நான் போகணும். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
கலையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்க சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே, காதல் வலை வீசுதே.
விடுங்க.
நிலவோடு விளையாடும் தாரா உன்னாலே, நிலவோடு விளையாடும் தாரா உன்னாலே, அலைமோதும் நிலவாக வாராய் முன்னாலே, வாராய் முன்னாலே, வாராய் முன்னாலே. வாடிய உடனே இளங்காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி,
ஏங்க இப்படி செய்றீங்க?
இளங்காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி, இளையாரும் இளையே உன் பொன்னான மேனி, பொன்னான மேனி, பொன்னான. அருகாமையில் வந்து கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்தால் எவ்வளவு சுகமாக இருக்கும்.
நில்லுங்க. நீங்க யார் என்னன்னு தெரியல. இந்த வனத்தின் அழகை சுற்றி பார்க்கலான்னு என் பேரை கேட்டீங்களே, நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் வனதேவதை.
வனதேவதையா? வன தேவதையா?
இந்த வனத்தின் அழகை பார்க்கலாம் என்று நான் அப்படியே சுத்தி பார்த்துட்டே வந்தா என்ன வழி மறிச்சு உன்னை பார்த்ததும் எனக்கு ஆசை பிறந்துருச்சு, உன்னை கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், இப்படியே என்னிடத்துல பேசுறீங்களே.
ஆஹா.
நீங்க யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன, அது எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஐயா, நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா? நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் பத்மாசூரன்.
ஓஹோ,
பத்மபுரி ஆளக்கூடிய பத்மாசுரன் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா?
ம் ம் அப்படியா?
அவனேதான் நான். ஆமாம், உன் மீது மோகம் பிறந்த காரணத்தால் வந்துவிட்டேன்.
மோகமோ தாபமோ அதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது. வழி விடுங்க, நான் போகணும்.
பெண்ணே, அடிப்பாதம் பட்ட மஞ்சி நிக்குதே, பாவைய என் மனம் நாடுதே.
ஐயோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏந்திரியா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு வச்ச?
பிச்சு வச்சு வா.
இல்லை அப்படின்னா என்ன மறந்து
ஏ, உன்னை அடைந்தால் தான் எனக்கு உடல் வேகும், இல்லைன்னா சத்தா கூட சொர்க்கம் கிடைக்காது எனக்கு.
இப்ப என்ன செய்ய போறீங்க? நான் கிடைக்கலன்னா செத்துருவீங்களா?
கிடைக்கல செத்துருவேன். ஆமா, நான் செத்துட்டேன்னா அந்த பழி பாவம்லாம் உன்னதான் வந்து சேரும்.
ஐயோ, இருங்க, நீங்க உண்மையா தான் சொல்றீங்களா?
என்ன? ஆமா, சத்தியமா.
சத்தியமா சொல்றீங்க? எங்க நானும் உங்களை பார்த்ததுல இருந்து உங்க மேல ஆசை இல்லை ஆசை இல்லைன்னு தான் நினைச்சேன்.
என்ன? ஆ
ஆனா எனக்காக நீங்க சாக போற அளவுக்கு முடிவெடுத்துட்டீங்க.
ஆ
அதனால உங்களை பார்த்ததும் என் மனசு மாறி போச்சுங்க.
பாத்து போச்சா?
ஆமாங்க, நான் பெண்ணா பிறந்தவள் இல்லையா, அதனால இவ்வளவு நேரம் வெட்கமா இருந்தது.
ம், வா.
உங்க பரிதாப நிலைமையை பார்த்ததும் உங்க மேல எனக்கு ஆசை வந்துருச்சுங்க.
பார்த்ததும் வந்துச்சா?
காத்திருந்த கண்களே.